நீங்க இந்த இடத்துல இல்ல, ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு கொண்டு இருந்தால் இப்ப நான் இங்க விழுந்தது உங்க காலில் விழுந்திருக்கேன் சார். ஏன்னா நீங்க ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, உங்களுடைய காலில் விழுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? ஒரு சாமியோட காலில் விழுந்ததா நான் நினைக்கிறேன், ஒரு பெருமாளோட காலில் விழுந்ததா நான் நினைக்கிறேன். அதனால என் நண்பன் santhanam அவர்கள் நடித்துள்ள இந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் இந்த படத்திற்கு நீங்க தான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார். அண்ணலாக நடித்திருப்பவர் ஹீரோயின் அவர்கள், அதை அணைக்க வந்திருக்கும் மழையாக வந்திருப்பவர் cool suresh அவர்கள். ஏன்னாக்க நீங்க பாண்டிச்சேரியில இருந்து வந்தவங்கன்னு இப்பதான் சொன்னீங்க. வரும்போது எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா, கையை வீசி வந்தீங்களா? இல்ல, பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க, வெறும் சால்வை மட்டும் போட்டுட்டு போறாங்க. அது என்னுடைய குமுறல் இல்ல. cool suresh இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிற இடத்துல cool suresh இருப்பான். சவாலே விடுறேன்னு ஒரு 5 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை ரோட்ல நடந்து வர சொல்லுங்க, நானும் நடந்து வரேன். யாருக்கு ரசிகர்கள் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்றத பாத்துருவோம். சமீபத்துல கூட ஒரு நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, மகளுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, யார் யாரு பெரிய நடிகர்கள்லாம் வராங்களோ அவங்களுக்கு தான் பவுன்சர் வந்து ரொம்ப முட்டு கொடுத்துட்டு இப்படி போறதும் அப்படி போறதும் வழி விடு அப்படி இப்படின்னாங்க. நான் போனேன், கெத்தா போனேன், தில்லா போனேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது யாரு? என் ரசிகர்கள், என் தொண்டர்கள். புரியுதுங்களா? ரசிகர்கள், அதாவது அந்த பெரிய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, ரசிகர்கள் நம்மளை பாதுகாக்கிறதே அந்த ரசிகர்கள் தான். நமக்கு இன்னைக்கு காரு பங்களா வசதியா இருக்கோம்னா அதுக்கு காரணம் ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களை கிட்ட வர விடாம பவுன்சரை வச்சு தள்ளுறது, குத்துறது, அடிக்கிறது, அந்த வேலைலாம் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்றது இல்லைங்க. என்ன பாக்குறதுக்காக ரசிகர்கள் அவங்க வீட்டுல இருந்து வராங்க, எனக்கு போன் பண்ணி கேட்டுட்டு வராங்க. அந்த ரசிகர்களுக்காக வாழ்றவன் தான் இந்த cool suresh. இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன்னா அதற்கு காரணம் என்னுடைய ரசிகர்கள் தான். கொஞ்சம் வாங்க சார். அம்மா நீங்க தள்ளி நில்லுங்கம்மா, பிரச்சனையா எப்படி இப்படிலாம் வந்தீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் சூப்பர். சரி, இந்த வயசுல இவ்வளவு ஆடி இருக்கீங்கனாக்கா அப்ப நீங்க அந்த வயசுல எவ்வளவு ஆடி இருப்பீங்க சார்? நான் டான்ஸ் சொன்னேன் சார், ஹீரோயின் ஆடி இருந்தாங்க பாத்தீங்களா? வசந்தம் வந்தது. மேடையில யாருன்னா பேசும்போது தயவு செஞ்சு இந்த மாதிரி பின்னாடி இருந்து குசு குசு குசுன்னு பேசாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு இதுல ஒரு ஃப்ளோல வருவோம், அதை வந்து கெடுக்கிற மாதிரியே ஆகி போயிருங்க நின்று பேசுறது. புரியுதுங்களா? என்ன சார் கரெக்டா இல்லையா? இவங்க ஒரு ஐடியால நிறைய பேரு ஒரு விஷயத்த சொல்றதுக்காக வருவாங்க. அப்பதான் ரொம்ப முக்கியமா ஒன்றும் இருக்காது. சில இது அங்கே கேட்கும், இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்கீங்க அதெல்லாம் கேட்கும் வீடியோவில். ஸோ அதனால இங்கே மட்டும் இல்லை, சினிமா மேடை மட்டும் இல்லை, அரசியல் மேடையாக இருந்தாலும் சரி, அது எந்த மேடையாக இருந்தாலும் பேசும்போது நீங்க தள்ளி நின்று பேசுங்க. பேசுறவங்களை டிஸ்டர்ப் பண்ண இல்லை, அப்ப பின்னாடி நில்லுங்க, அதை பத்தி ஒன்றும் இல்லை. பட்டு பேசுறது அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் பேசுங்க.
இவருடைய பேச்சுக்காக தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ மீடியா நண்பர்கள் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம், அண்ட் மீடியா நண்பர்களால சோசியல் மீடியாவா இருந்தா சரி, எந்த மீடியாவா இருந்தாலும் சரி, இப்ப வெளியில வந்து அக்னி வெயிலா இருந்தாலும் எப்பவுமே கூலா இருக்கக்கூடிய cool suresh அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேணாம் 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 வேணாம்ப்பா. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ மணி, பிஆர்ஓ அப்பா என்னைய மாதிரி செட் பண்ணி வந்துட்டியாவா, பிஆர்ஓ சித்திக் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை, அதனால தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிடுங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் அனல் மலை அந்த டீமுக்கு தான் போய் சேரும். அனலாக பேச வந்திருக்கும் திரு RK அன்பு செல்வன் ஐயா அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் cool suresh அவர்கள், அனலாக பேச வந்திருப்பவர் காதல் சுகுமார் அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் cool suresh அவர்கள், அனலாக பேச வந்திருப்பவர் திரு கே ராஜன் அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் cool suresh அவர்கள், அனலாக நடித்திருப்பவர் ஹீரோயின் அவர்கள், அதை அணைக்க வந்திருக்கும் மழையாக வந்திருப்பவர் cool suresh அவர்கள். அனல் மலை இப்ப வந்து உண்மையிலேயே இப்ப வந்து அனல் மழை தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வெளியில பாத்தீங்கன்னா பயங்கர அனல், ஆனா 2 நாளைக்கு ஒரு தடவை மழையும் பெய்யுது. ஸோ இந்த நேரம் கரெக்டான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் சார் இந்த படத்தையும் நீங்க ரிலீஸ் பண்றீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இயக்குனர் ஐயப்பன் ஐயனார், நன்றி நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர் மோகன் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த பாதி நன்றி தான் சொல்றேன். ஏன்னாக்க நீங்க பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவங்கன்னு இப்பதான் சொன்னீங்க. வரும்போது எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா, கையை வீசி வந்தீங்களா?
இல்ல, பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காங்க, வெறும் சால்வை மட்டும் போட்டுட்டு போறாங்க. அது என்னுடைய குமுறல் இல்ல. இந்த வீடியோ பாக்குறவங்களாம் கமெண்ட்ல கேட்பாங்க, பாண்டிச்சேரியில இருந்து ப்ரொடியூசர் வந்திருக்காரு அண்ணா, நான் உங்களை பார்க்க வருவானா அப்படின்னு கேட்பாங்க. என் ரசிகர்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது? நீங்களே சொல்லுங்க. நீங்க தான் இன்சார்ஜா? பாண்டிச்சேரியை ஃபுல்லா குத்தகைக்கு எடுத்திருக்கிற இவரு தான் போல. நன்றி நன்றி சார். அதே மாதிரி தம்பி ஷெரீப் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, உண்மைதான் அது. ஏன்னா பல கஷ்டங்களை தாண்டி தான் வரணும். ஸோ சினிமான்றது அப்படிதானே. இப்போ நான் மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களுமே இப்போ உள்ள பெரிய இயக்குனர்களோட மகன்களும் பெரிய தயாரிப்பாளர்களோட மகன்கள் கூட பெரிய ஆள் ஆகிறதுக்கு முட்டி மோதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த cool suresh நிறைய பேர் நினைப்பாங்க, என்ன cool suresh பெரிய நடிகரும் இல்லை, பெரிய பணக்காரனும் இல்லை, ஆனா cool suresh எங்க போனாலும் ஒரு கூட்டம் சேருது, ரசிகர்கள் சேர்றாங்க, ஒருவேளை இதே வந்து இவரே வந்து செட் பண்ணி வச்சிடறாரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது cool suresh இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிற இடத்துல cool suresh இருப்பான். நான் எவ்வளோ படங்களுக்கு ப்ரமோஷன் பண்றேன். அப்ப தேட்டருக்கு போகும்போது ஹீரோ வரும்போது அவங்களே ஒரு மேலதாளம் செட் பண்ணி மாலை போட்டு ஒரு பட்டாசு வெடிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் பண்றதே இல்லை இந்த cool suresh. இது நீங்க பல வீடியோக்கள்லாம் பார்த்திருப்பீங்க. இன்னமும் சொல்றேன், அது எப்படி பெரிய நடிகர்களுக்கு கைத்தட்டல்கள் வந்தா அவங்க வந்து ரசிகர்கள் கூல் சுரேஷுக்கு தட்டினா அதை நான் செட் பண்ணதா? நீங்களே சொல்லுங்க சார், கல்யாண சுந்தரம் சார், சொல்லுங்க. அதாவது பெரிய நடிகர்கள், ஏன் நான் சவாலே விடுறேன்னு, ஒரு 5 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை ரோட்ல நடந்து வர சொல்லுங்க, நானும் நடந்து வரேன். யாருக்கு ரசிகர்கள் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்றத பாத்துருவோம். சமீபத்துல கூட ஒரு நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, மகளுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, யார் யாரு பெரிய நடிகர்கள்லாம் வராங்களோ அவங்களுக்கு தான் பவுன்சர் வந்து ரொம்ப முட்டு கொடுத்துட்டு இப்படி போறதும் அப்படி போறதும், வழி விடு அப்படி இப்படின்னாங்க. நான் போனேன், கெத்தா போனேன், தில்லா போனேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது யாரு? என் ரசிகர்கள், என் தொண்டர்கள். புரியுதுங்களா? ரசிகர்கள், அதாவது அந்த பெரிய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, ரசிகர்கள் நம்மளை பாதுகாக்கிறதே அந்த ரசிகர்கள் தான். நமக்கு இன்னைக்கு காரு பங்களா வசதியா இருக்கோம்னா அதுக்கு காரணம் ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களை கிட்ட வர விடாம பவுன்சரை வச்சு தள்ளுறது, குத்துறது, அடிக்கிறது, அந்த வேலைலாம் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்றது இல்லைங்க. என்ன பாக்குறதுக்காக ரசிகர்கள் அவங்க வீட்டுல இருந்து வராங்க, எனக்கு போன் பண்ணி கேட்டுட்டு வராங்க. அந்த ரசிகர்களுக்காக வாழ்றவன் தான் இந்த cool suresh. இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன்னா அதற்கு காரணம் என்னுடைய ரசிகர்கள் தான்.
புரியுதுங்களா? அதனால என்னுடைய ரசிகர்களை வந்து அவ்வளவு ஒரு ஒரு இலக்காரமா பேசாதீங்க. இங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, இதை நீங்க தலைப்பு செய்தியா கூட போடுவீங்களா என்னன்றது தெரியல. இருந்தாலும் இப்ப சொல்றேன், என்னுடைய ரசிகர் ஒருத்தர் வந்து ஒரு பர்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. அண்ணா, அந்த இடத்துல ஒரு பர்ஸ் ஒண்ணு கிடந்துச்சுன்னா அது யாரோட பர்ஸ்ன்னு தெரியலண்ணா, நீங்களே சொல்லி கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு. இதுதாங்க என்னோட ரசிகர்னு சொல்றது, இதுதான் என்னுடைய தொண்டர்னு சொல்றது. உள்ளுக்குள்ள பணமெல்லாம் கூட இருக்கு, புரியுதுங்களா? அம்மா இது யாருன்னு கேட்டு நீங்களே கொடுத்துருங்கம்மா, இதுதாம்மா என்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி நம்ம அனல் மலை அந்த படத்தோட இயக்குனர் சார், உண்மையிலே சொல்றேன் சார், உங்களை பத்தி சொல்றேன், நீங்க அவர் கூட பேசியிருந்தீங்களா? இவரை வந்து நான் பாக்குறது ஒரு டி ராஜேந்தர் சார் மாதிரி உங்களை பாக்குறேன், தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? துணிஞ்சு 5-6 பாட்டு வச்சீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல தான் சார் நீங்க டிஆர் சார் மாதிரி நிக்கிறீங்க. டிஆர் சார் படத்துல என்ன சார் கரெக்டா இல்லையா? என் தலைவன் இருக்கிறாரு, கரெக்டா சொல்றாரு பாருங்க. பாட்டுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. 6 பாட்டையும் போட்டு காட்டு சும்மா அசர வச்சீங்க பாத்தீங்களா, அதுதான் என் தலைவன் டிஆருக்கு அப்புறம் நீங்க தான். அதுலயும் அசர வச்சீங்க பாத்தீங்களா, அந்த 2 பேரையும் ஸ்விம்மிங் பூல்ல நீச்சல் அடிக்க விட்டீங்க பாத்தீங்களா, அதையும் டிஆர் சாரை விட நீங்க தான் சூப்பரா பண்ணீங்க. இதே டிஆர் சாரா இருந்தாக்கா பால் அந்த குளத்துல ஃபுல்லா பாலை ஊத்தி ஸ்விம்மிங் அடிக்க விட்டுருப்பாரு. நீங்க பட்ஜெட்டு கருதி அந்த தண்ணியில பாண்டிச்சேரிக்கார் வேற, நீங்க பாண்டிச்சேரிக்காரா, இப்ப பிளைன் வாட்டர் அதுல ஊத்தி ஹீரோவும் ஹீரோயினையும் நீச்சல் அடிக்க விட்டுருக்காரு. Super sir, super. அதே மாதிரி ஷெரீப் அவர்கள், நான் கூட இந்த படத்துல நடிக்கிறதுக்காக ஷெரீப் அவர்கள் பயங்கரமா ட்ரைனிங் எடுத்திருப்பாரு போல அப்படின்னு நினைச்சேன். வாழ்ந்திருக்கிறாரு, சூப்பருங்க. உங்களுக்காகவே அந்த மேடு பள்ளம் மலை பிரதேசம் இருட்டான காடு அந்த மாதிரிலாம் லொக்கேஷன் பார்த்து சூப்பரா சூப்பர் வாழ்ந்துருக்கீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிதாங்க இருக்கணும். ஏதோ ஒன்று நம்ம வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அது இயக்குனர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதை வந்து அர்ப்பணிப்பாக கொடுத்துடணும். என்ன சார், கரெக்டாக இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க, உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது காதல் சுகுமார் அவர்கள்கிட்ட சொன்னேன், இந்த படம் பார்க்கறதுக்கு 2 இதயம் வேணும் அப்படின்னு. ஏன்னா 2 இதயம் இருந்தால் தான் 2 ஹீரோயினையும் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஹீரோயினை பார்க்கும்போது ஒரு இதயத்தை அந்த ஹீரோயின் பிடிங்கிட்டு போயிடுவாங்க, இன்னொரு இதயம் இருந்துச்சுன்னா இவங்களும் பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அதனால 2 இதயத்தோட இந்த படத்தை வந்து பாருங்க. அந்த ஹீரோயின் ஆடும்போது கூட ரொம்ப நளினமா, நீங்க டான்ஸ் மாஸ்டரா டான்ஸரா அப்படின்னு இருக்கீங்களா? கரெக்டா சொன்னல காசுகுமார், கரெக்டா சொன்னல. ஏன்னா அவங்களோட சார் கொஞ்சம் வாங்க சார், அம்மா நீங்க தள்ளி நில்லுங்கம்மா, பிரச்சனையா இப்படி இப்படிலாம் வந்தீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் சூப்பர்.
இல்ல, இது எதுக்காக சொல்றேன்னாக்கா, அதுதான் படம் பார்க்கும்போது அவங்க எல்லாரையும் ரசிக்க வச்சிங்கல்ல, அது அதே மாதிரி இவர் இந்த வயசுல இவ்வளவு ஆடி இருக்கீங்கனாக்கா அப்ப நீங்க அந்த வயசுல எவ்வளவு ஆடி இருப்பீங்க சார்? நான் டான்ஸ் சொன்னேன் சார், ஹீரோயின் ஆடி இருந்தாங்க பாத்தீங்களா? வசந்தம் வந்தது யாரதை தந்த அந்த பாட்டு தானம்மா? அதான் அந்த அந்த ஹீரோயின் அவங்களும் நல்லா பரதநாட்டியம்லாம் நல்லா ஆடி இருந்தீங்க, சூப்பர். நீங்க கிளாசிக்கல் டான்சராமா? நீங்க கிளாசிக்கல் டான்சரா இருந்தா நானும் உங்கள்கிட்ட வந்து கிளாஸுக்கு எடுக்கலான்னு, ஐ மீன் கிளாஸ் கத்துக்கலான்னு பார்த்தேன். நீங்க தான் மாஸ்டருங்களா? Super super master, super. உங்க பேரு? எல்லா சாங்கும் நீங்க தான் மாஸ்டருங்களா? சூப்பர். இந்த சாங்கை வந்து அற்புதமாக நம்ம கிட்ட பர்ஃபார்மன்ஸ்ல காட்டிய மாரி மாஸ்டர் அவர்களுக்கு, அதுவும் இல்லாம அந்த 6 பாட்டையும் மாறி மாறி காட்டினீங்க பாத்தீங்களா? அந்த இடத்துல தான் சூப்பர் சூப்பர் மாஸ்டர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் என் நண்பன் santhanam அவர்கள் நடித்துள்ள படம் டிடி நெக்ஸ்ட் லெவல் நாளை மறுநாள் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு பல எதிர்ப்புகள். இந்த நேரத்தில் ஜனசேனா கட்சியின் தலைவர் திரு pawan kalyan சார், உங்ககிட்ட ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறேன். என் நண்பன் santhanam அவர்கள் எப்படி சந்தனம் வாசனையோடு இருக்குமோ அதே மாதிரி தான் என் நண்பன் santhanam அவர்களும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் இருந்து அவ்வளோ ஒரு நல்லவன் அப்படின்றத நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா நான் கூட இருந்து பார்த்தாலே அப்படிப்பட்டவர். அது மட்டும் இல்ல, santhanam வந்து மிகப்பெரிய ஆன்மீகவாதி, சரிங்களா? மிகப்பெரிய ஆன்மீகவாதி santhanam அவர்கள். காலையில அப்ப அதாவது santhanam கூட இருக்கவங்களுக்கு தெரியும், அவரோட கார்ல வந்து எவ்வளவு சாமி போட்டோ இருக்கும், வேப்பில இருக்கும், எல்லாமே நானும் கண் கூட பார்த்தாலும் santhanam கூட இருக்கவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அதனால எப்பவுமே சாமியை இழிவுபடுத்துபவர் சந்தானமே இல்லை, புரியுதுங்களா? அப்படி சாமிக்கு ஏதாவது தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு இடையூறுகளோ வேற ஏதாவது பேச்சு நடந்தால் முதல் முறையாக மட்டுமல்ல எப்பவுமே குரல் கொடுப்பவர் santhanam தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகவாதி santhanam அவர்கள். அந்த நடிகர் santhanam அவர்கள் நம்ம டிடி நெக்ஸ்ட் லெவல் அந்த படத்துல ஒரு சாங் ஒன்று வந்திருக்கு. அந்த சாங் வந்து தடை செய்யணும், படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி pawan kalyan சார் உங்க ஜனசேனா கட்சியை சேர்ந்தவங்க சில இடையூறுகள் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும் pawan kalyan சார், நீங்க ஒரு ஒரு தடவையும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லுவீங்க, நான் வந்து தமிழ் மண்ணில் தான் வளர்ந்தேன், தமிழோட பேசிதான் நான் வளர்ந்தேன், நான் படிச்சது தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு சொல்லி நீங்க பல தடவை சொல்லியிருக்கீங்க pawan kalyan சார். அது மட்டும் இல்ல, நீங்க வந்து சினிமாவில் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை எடுத்து வெளியிடுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. அதனால உங்கள்கிட்ட நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நீங்க ஒருவேளை இந்த படத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக என் நண்பன் santhanam கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு ஷோ ஒன்று போட சொல்றேன் சார். நீங்க பார்த்த பிறகு கூட நீங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லலாம். ஏன்னா நீங்க ஒரு நடிகராக இருப்பதனால் உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை வெளியிடுறதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கும் அப்படின்றது. அதனால இந்த கஷ்டத்தை என் நண்பன் santhanam அவர்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்ற தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் சார். அது மட்டும் இல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில் உள்ளவங்க திருப்பதிக்கு வரக்கூடாது அப்படின்னு. சார், சாமின்றது எல்லாருக்குமே பொதுதான் சார், பூமின்றது எல்லாருக்குமே பொதுதான் சார். அந்த சாமியையும் பூமியையும் யாருமே தடுக்க முடியாது சார். நீங்க வேண்டான்னு சொன்னாலும் வீட்டுல வந்து பெருமாள் போட்டோ வச்சு சாமி கும்பிடுவான், புரியுதுங்களா? வசதி உள்ளவங்க திருப்பதிக்கு போய் கும்பிடுவாங்க, என்ன மாதிரி வசதி இல்லாதவங்க வீட்டுல வச்சு சாமி கும்பிடுவான். ஆனால் பெருமாள் என்பவர் எல்லாருக்குமே பொது சொத்து சார். அது நீங்க தான் வரணும், நாங்க தான் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது சார் இது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களும் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, நீங்க பல கோயில்களுக்கு போயிருக்கீங்க, நீங்க பண்ண விஷயங்களை நான் வீடியோல பார்த்துட்டு தான் சார் இருக்கேன். தயவு செய்து சார், இந்த மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு பிரிவினை வேணாம் சார். தமிழ்நாட்டுக்கும் தெலுங்கு மக்களுக்கும் எப்பவுமே ஒரு நட்புறவு இருக்கு, சரிங்களா? தயவு செய்து கேட்டுக்கிறேன், நீங்க இந்த இடத்துல இல்ல, ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு கொண்டு இருந்தால் இப்ப நான் இங்க விழுந்தது உங்க காலில் விழுந்திருக்கேன் சார். ஏன்னா நீங்க ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, உங்களுடைய காலில் விழுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், புரியுதுங்களா? ஒரு சாமியோட காலில் விழுந்ததா நான் நினைக்கிறேன், ஒரு பெருமாளோட காலில் விழுந்ததா நான் நினைக்கிறேன். அதனால என் நண்பன் santhanam அவர்கள் நடித்துள்ள இந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் இந்த படத்திற்கு நீங்க தான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார், சரிங்களா? இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எப்பவுமே cool suresh இருக்கிற இடம் ரொம்ப ஒரு குதூகலமா இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேச வேண்டிய சூழ்நிலை. காரணம், என் நண்பனுக்கு, என் உயிர் நண்பனுக்கு, அந்த படத்துல வேலை செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்க கண்டிப்பாக குரல் கொடுப்பான் இந்த cool suresh. இந்த நேரத்தில் pawan kalyan சார், ஜனசேனா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோளாக கேட்குறேன். நீங்கள் படம் பாருங்க, படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். டிடி நெக்ஸ்ட் லெவலில் நம்ம சாமியை பற்றி எதுவுமே ஒரு இதுவாக பேசலை, பாடலை, அது ஜஸ்ட் ஒரு பாடல். இப்போ உங்களுக்கு தான் தெரியுமே. தவறாக இருந்தால் இந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் அந்த டீம் சார்பாக உங்கள்கிட்ட நான் மனப்பூர்வமான தயவு செய்து சார், தயவு செய்து நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் சினிமா கலைஞர், உங்களுக்கு எல்லாமே தெரியும். எனக்கு அழுக வருது, ஆனால் அழுதனா அதையும் சொல்லிடுவாங்க, ஏதோ சினிமாக்கா ஏதோ பண்ணுறான் போலப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நன்றி நன்றி சார். கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்புறம் அன்பு செல்வன் சார், இன்னைக்கு நான் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு காரணமே அன்பு செல்வன் சார் தான். எனக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. நான் அப்போ ஓப்பனாக சொல்லிட்டேன், நான் வரல சார், எனக்கு இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு. உண்மையிலே இன்றைக்கி ஷூட்டிங் இருந்துச்சு, அந்த பெப்சி ஸ்ட்ரைக்குனால இன்றைக்கி ஷூட்டிங் இல்லை. அப்போ நான் சார்கிட்ட சொன்னேன், சார் அன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது சார் அப்படின்னு. இல்லை சுரேஷ், இந்த மாதிரி அவங்க ஒரு சின்ன தயாரிப்பாளர் ஒரு படம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. இல்லை மற்ற விஷயங்கள் எல்லாமே சித்திக்கிட்ட பேசுங்க அப்படின்னாங்க. சித்திக்கிட்டையும் சொன்னேன், இந்த மாதிரி ஷூட்டிங் இருக்குது பிரதர் அப்படின்னு. இல்லை சார், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன படம் தான், நம்ம மாதிரி ஆளுங்க தான் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கிட்டு வரணும் அப்படின்னு. ஸோ இந்த பெருமைகள் எல்லாமே நம்ம அன்பு செல்வன் சாருக்கும் சித்திக் அவர்களுக்கும் தான் போய் சேரும். அன்பு செல்வன் சார் டெய்லியும் ஒரு தடவையாச்சும் தமிழ்நாடு சிறுபட தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு தடவையாச்சும் டெய்லியும் என்னை பற்றி ஒரு நியூஸ் ஒன்று போட்டுருவார், கூல் சுரேஷை பயன்படுத்துங்க, கூல் சுரேஷை பயன்படுத்துங்க அப்படின்னு. அது அவருடைய நல்ல எண்ணத்தை காட்டுது. ஏன் அப்படின்னாக்க, அவங்க படம் எடுக்கிறது வந்து போய் எல்லா ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் நேராக சாமிக்கிட்ட வந்து சாமி என்னை காப்பாற்று அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட வந்து கேட்குறேன். அப்போ கூட அவர் சொல்கிறாரு, சரிங்க நீங்கள் எடுத்தது எடுத்துட்டீங்க, இப்போ படத்தை வந்து ப்ரொமோஷன் நல்லா வெளியில தெரியறதுக்கு அதுக்காச்சும் கூல் சுரேஷை பயன்படுத்தி அதை வெளியில தெரிய வைங்கயா அப்படின்னு சொல்லி அப்பவும் படத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. என்னைய மாதிரி ஒரு கலைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. அன்பு செல்வன் சார், நன்றி நன்றி சார், நன்றி சார். இப்போ வரும்போது ஒரு தம்பி சொன்னார், அவர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிறதுனால அட்டகாசம் அஜித் சார் மாதிரி இருக்காரு அப்படின்னு. உண்மையிலேயே அந்த வெள்ளை ஜொல்ல போடுறதுக்கு ஒரு உன்னதமான ஒரு தலைவர் என்றால் அது நீங்க தான். சட்டைய வெளியில மட்டும் வெள்ளையா போட்டிருந்தா பத்தாது, உள்ளுக்குள்ளேயும் போடுறோம் இல்லையா? அப்பதான் அந்த சங்கம் நல்லா வளர்ந்துட்டு போவோம். அந்த ஒரு எண்ணத்துல நமது சிறுபட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு அன்பு செல்வன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த படம் அனல் மலை நல்ல பணம் சார், எதனா பேசும்போது தான் சார் அங்கே. சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக திரு எம் கண்ணன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ நான் சொல்றது எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் சொல்லிடுறேன். மேடையில் யாருன்னா பேசும்போது தயவு செஞ்சு இந்த மாதிரி பின்னாடி இருந்து குசு குசு குசுன்னு பேசாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு இதில் ஒரு ஃப்ளோவில் வருவோம், அதை வந்து கெடுக்கிற மாதிரியே ஆகி போயிருங்க நின்று பேசுறது. புரியுதுங்களா? என்ன சார் கரெக்டா இல்லையா? இவங்க ஒரு ஐடியாவில் நிறைய பேர் ஒரு விஷயத்த சொல்றதுக்காக வருவாங்க. அப்பதான் ரொம்ப முக்கியமா ஒன்றும் இருக்கா சில இது அங்கே கேட்கும், இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்கீங்க அதெல்லாம் கேட்கும் வீடியோல. ஸோ அதனால இங்கே மட்டும் இல்லை, சினிமா மேடை மட்டும் இல்ல, அரசியல் மேடையாக இருந்தாலும் சரி, அது எந்த மேடையாக இருந்தாலும் பேசும்போது நீங்க தள்ளி நின்று பேசுங்க. பேசுறவங்களை டிஸ்டர்ப் பண்ண இல்லை, அப்ப பின்னாடி நில்லுங்க, அதை பத்தி ஒன்றும் இல்லை. பட்டு பேசுறது அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் பேசுங்க. நன்றி, வணக்கம். அனல் மலை.